எடப்பாடி அவர்கள் வந்து நான் ஒரு மெகா கூட்டணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய பாம் கூட்டணியா இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் பாஜக கூட ஒரு கூட்டணி வைக்க போறாங்கன்றது ஒரு புஸ்வானம் கூட்டணியாவே மாறிடுச்சு இல்லையா?
இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு தான் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வந்து இந்த கடைசி ஒரு வாரத்திற்கு முன்னாடி வரைக்கும் கூட்டணி பேரம் பேசுவாங்க. எங்களுக்கு இவ்வளோ சீட்டு வேணும், இவ்வளோ பணம் வேணுன்ற மாதிரி இந்த பேரம் பேசுவாங்க. இந்த பேரம் வந்து ஓராண்டுக்கு முன்பே நிறுத்தி வைக்கப்பட்டதோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதி. ஏன்னா மெம்பர் ஆயிருக்காங்க.
இல்ல, எதிரி ஆல்ரெடி ஒண்ணு இருக்கே. விஜய் தான் சொல்லியிருக்காரு, எனக்கு ஒரே எதிரி திமுக மட்டும்தான், திமுக வெர்சஸ் டிவிகே தான் எதிரி அப்படின்ற மாதிரி.
அது விஜய் அதுக்கு அதுக்கும் இதுல ஒரு முற்றுப்புள்ளி இருக்குங்க. விஜய் அதை சொன்னார்ல, விஜய் அதை சொல்லும் போது அதிமுக பாஜக கூட்டணியில இல்லை. பல பேர் சொன்னாங்க நாலு வருஷம் ஆட்சியை எடப்பாடி பழனிசாமியால நடத்த முடியாதுன்னாங்க. ஆனா நடத்திட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு எடப்பாடி பழனிசாமி போயிட்டு விஜய்க்கு கீழே ஒரு துணை முதல்வராவோ இல்ல ரெண்டு மந்திரி சீட் வாங்கிட்டு இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்க முடியாது.
இருக்க முடியாது. அப்ப விஜய் தான் அவர் கீழே வரணும். அப்ப வரப்போ அவங்களோட டிமாண்ட் என்னவா இருந்தது? நீங்க போய் அதிமுகவோட சேர்றதுக்கு தயாரா இருக்கீங்களா? இல்ல. ஏன் நான் முதல்வர் அவர் தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்றீங்க. அப்ப அவர் என்ன துணை முதல்வர் ஆகிறதுக்கு கட்சி ஆரம்பிச்சாரா? seeman துணை முதல்வர் ஆகிறதுக்கு கட்சி ஆரம்பிச்சாரா? இல்ல இல்ல, எல்லாரும் முதல்வர் ஆகிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சீங்க.
இல்ல, கட்சியை ஆரம்பிச்சது எடப்பாடி இல்லைல்ல, நம்ம அது ஒரு பக்கம் பார்க்கணும் இல்லையா?
எடப்பாடி முதல்வராக இருந்தாரா இல்லையா? அண்ணாமலை மாத்தினாதான் கூட்டணிக்கே நான் ஒத்துப்பேன். ஏங்க அவரு பாத்தீங்களா இல்லையா? அண்ணாமலை மாற்றம் அப்படின்ற செய்தி வர வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியோட கேட்டு கூட திறக்கலங்க. இன்னொன்னு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதுல பேசுனது பெண்கள் இருக்கிறப்போ பெண்களை பத்தி இழிவா பேசியிருந்தாரு, அது பிரச்சனை இல்லையா? சைவம் வைணவம்னு மதத்தை பேசிட்டாராம்.
மதத்தை பேசினதுதான் இப்ப பிரச்சனை, பெண்களை இழிவா பேசுறது ஒரு பிரச்சனை இல்லை.
மதத்தை பேசுனதுதான் பிரச்சனை பிரச்சனை இல்லை. ஏன்னா பெண்களை நாங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கோம் உங்களுக்கு தெரியாதா?
ம்.
மணிப்பூர்ல ஒட்டு துணி இல்லாம பெண்களை ஓட விட்டுருக்கோம் பாஜக. இதே ஒரு பெண்களை வந்து கற்பழிச்சுட்டு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆசிஃபான்னு ஒரு குழந்தைய வந்து கற்பழிச்சுட்டு கைதாயிட்டு வெளியே வந்தவங்களை பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி வரவேற்றவங்க நாங்க. வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
என்ன என்ன பேச போறோம் இன்னைக்கு? ஏதாவது தலைப்பு இருக்கா?
ரொம்ப பெருசாலாம் வந்து கண்டென்ட் இல்லை. ஏன்னா இந்த ஒரு வாரமா வந்து அமித்ஷா வந்து போனதுல இருந்து ஃபுல்லா கூட்டணி பத்தி மட்டுமே தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. யார் யாரோட கூட்டணி இருப்பாங்க, ஏன்னா அதிமுக பாஜக வந்து கூட்டணி சேருவாங்களான்ற ஒரு கொஷின்ல இருந்து இப்போ கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்ற வரைக்கும் வந்துருச்சு இல்லையா?
ம்
எந்த கட்சி தலைவர்கிட்ட நம்ம வந்து இந்த பத்திரிகையாளர் போய் கேட்டாலுமே நீங்க யார் கூட கூட்டணி வைக்க போறீங்க அப்படின்னு கேட்டா யா எந்த கட்சி தலைவர்னு ஒரு ப்ராப்பரான ஒரு பதிலே இல்லை.
சரி.
நான் இவங்க கூட கூட்டணி வைக்க போறேன், அவங்க கூட கூட்டணி வைக்க போறேன், எந்த ஒரு பதிலுமே சொல்றதே கிடையாது.
ம்
நார்மலா அப்படியே அந்த கேள்விக்கே அப்படியே தட்டி விட்டுட்டு போயிடுறாங்க.
ம்
சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து எடப்பாடி அவர்கள் வந்து நான் ஒரு மெகா கூட்டணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய பாம் கூட்டணியா இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் பாஜக கூட ஒரு கூட்டணி வைக்க போறாங்கன்றது ஒரு புஸ்வானம் கூட்டணியாவே மாறிடுச்சு இல்லையா?
ம்
ஸோ அப்படி பார்க்குறப்போ பாஜக வெர்சஸ் அதிமுகன்ற மாதிரி இருந்து இப்போ ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த இந்த டைம்ல நம்ம பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருச்சா? ஒருவேளை வந்து மறுபடியும் திமுக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முதலமைச்சராக உட்காரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் ஒரு பக்கம் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சி வந்து யார் கூட கூட்டணி வைப்பாங்க, இல்லை அவங்க தனிச்சு நிற்க போறாங்களா, இல்லைன்னா வந்து தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சி வந்து யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க, இல்லை இவங்க தனியா இருக்க போறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் இப்போ யார் கூடவுமே கூட்டணி இல்லைன்ற மாதிரி தெரிவிச்சு தனியா இருக்காங்க.
ம்.
மற்றவங்க எல்லாருமே வந்து கூட்டணி சேர்ந்துட்டு இப்போ ஒரு டீமா மாறிட்டாங்க.
ம்.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க ராபின்?
இல்லை, அதான் எல்லாருமே நிறைய பேசிட்டாங்க, இருந்தாலும் பேச வேண்டிய கடமை இருக்கு. ஏன்னா மெகா கூட்டணின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தாரு. அது மட்டுமே இல்லை, திமுக ஒரு வலுவான கூட்டணியாகவே இருக்கு. இந்த ரெண்டு கூட்டணியும் இப்போதைக்கு ரெண்டு பேருமே வலுவான கூட்டணின்னு வச்சுப்போம்.
ஆமா,
இப்போ கிடப்பில் டீலில் விடப்பட்டது விஜயும் சீமானும் அப்படின்னு சொல்ல, seeman ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டாரு, நான் யாரோடையும் கூட்டணி இல்லை.
முன்னாடியே அவர் சொல்லிட்டாரு தனிச்சுதான் நிக்க போறேன் அப்படின்ட்டாரு.
அதனால அவருக்கு அது எப்பவும் போல
ஏன்னா வேட்பாளர்களையும் வந்து அவர் அறிவிச்சிட்டாரு ஒஃபிஷியலாவே.
எப்பவும் போல இது வந்து ஒரு இன்னொரு தேர்தல் அப்படின்ற ஒரு பாதையில் அவர் போயிடுவார்.
ஆமா
விஜய் வந்து சொல்லியிருந்தாரு, கூட்டாட்சி, கூட்டணியில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லியிருந்தாரு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு தான் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வந்து இந்த கடைசி ஒரு வாரத்திற்கு முன்னாடி வரைக்கும் கூட்டணி பேரம் பேசுவாங்க, எங்களுக்கு இவ்வளோ சீட்டு வேணும், இவ்வளோ பணம் வேணுன்ற மாதிரி இந்த பேரம் பேசுவாங்க. இந்த பேரம் வந்து ஓராண்டுக்கு முன்பே நிறுத்தி வைக்கப்பட்டதோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதி. ஏன்னா ஓராண்டுக்கு முன்பே இந்த கூட்டணியை வந்து பாஜகவும் அதிமுகவும் அறிவிச்சது இந்த கூட்டணி கட்சிகளுக்கு, சின்ன சின்ன கட்சிகளுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கோன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, முதல்வரும் சொல்லியிருக்காரு இது பொருந்தா கூட்டணின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலையும் நயினார் நாகேந்திரன் தலைமையிலையும் வந்து முதல்வருக்கு வந்து எங்களை பார்த்து ஒரு மரண பயம் வந்துருச்சு,
ஆமா, இரண்டு கட்சி கூட்டணி சேர்ந்தோடனே திமுகவுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி.
ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா திமுக என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம மீது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, நம்ம மீது நிறைய குறை நிறைகள் இருக்கு, மக்கள் மத்தியில் இதெல்லாம் போய் எடுபட்டுருமோ, அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரமாக இருக்கட்டும், நீங்கள் இந்த கள்ளச்சாராய விவகாரமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பெருசாக மக்கள் மத்தியில் பேசப்பட்ட பொருள். ரெண்டு இஸ்லாமியர்கள் கொலையாக இருக்கட்டும், தொடர்ந்து கொலைகளாக இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் கொலையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆயிடுச்சு. திமுக வந்து அடுத்த தேர்தலில் முதல்வர் ஆகிறதுக்கான தகுதி இல்லையோ அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு மற்ற மக்களுக்கு போயிடுச்சு.
ஏன்னா திமுக ஆட்சி வந்ததுலேருந்து இந்த விஷயங்கள்லாம் வந்துருச்சுன்ற ஒரு கேள்வி வந்து காமனாவே மக்களிடம் வந்து போயிடுச்சு.
பாலியல் குற்றங்களாக இருக்கட்டும், தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து திமுக பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டது.
ரவுடிசமா இருக்கட்டும் எல்லாமே.
ஆனால் அதுக்கு நேரெதிராக இன்னொரு கூட்டணி இல்லையோ அப்படின்னு இருந்தது. ஏன்னா இருந்தது நாலு கட்சி, நாலு கட்சியும் தனித்தனியாக நிற்கிது. எதிர்கட்சியாக தனித்தனியாக நிற்கிறப்போ எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு கனிமொழி சொன்னாங்க. கண்ணு கட்டிய தூரம் வரை எங்களுக்கு எதிரி இல்லைன்னு சொல்லிட்டு கனிமொழி சொன்னாங்க. ஆனால் இப்போ புதுசாக ஒரு எதிரி, ரெண்டு எதிரியும் சேர்ந்து நண்பராயிருக்காங்க.
இல்ல எதிரி ஆல்ரெடி ஒண்ணு இருக்கே, விஜய் தான் சொல்லியிருக்காரு எனக்கு ஒரே எதிரி திமுக மட்டும்தான், திமுக வெர்சஸ் டிவிகே தான் எதிரி அப்படின்ற மாதிரி.
அது விஜய், அதுக்கு அதுக்கும் இதுல ஒரு முற்றுப்புள்ளி இருக்குங்க. விஜய் இதை சொன்னார்ல, விஜய் அதை சொல்லும் போது அதிமுக பாஜக கூட்டணியில இல்லை.
அப்போது அதிமுக தனியாக, பாஜக தனியாக. நீங்கள் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட பார்த்துருப்பீங்க. விஜய் இங்கே இருப்பார், கீழே எடப்பாடி இருப்பார், அது கீழே அண்ணாமலை இருப்பார்.
இல்ல
அன்னைக்கு கொடுத்ததுல என்ன கொடுத்தாங்கன்னா பதினாறுன்னு நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு பதினாறு, விஜய்க்கு பதினெட்டு, அண்ணாமலைக்கு ஒன்பது கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
இப்போ இந்த பதினெட்டு ஒன்பது எவ்வளோ இருக்கும்? விஜய்க்கு மேலே போயிட்டாங்களா?
ஆமா.
இப்போ விஜய் சொன்ன வார்த்தை செல்லுபடி ஆகாமல் போயிடுச்சு. விஜய் சொன்ன வார்த்தை காலாவதி ஆகிடுச்சு. விஜய் சொன்ன வார்த்தைக்கு இப்போ மதிப்பே இல்லாமல் போயிடுச்சு. இப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆமா.
அடுத்த கூட்டத்தில் விஜய் இந்த வார்த்தையை பேசினார்னா வியக்கத்தக்க விஷயம் தான். விஜய் இதை பேசுவாரா அப்படின்றது சந்தேகம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ஒரு கூட்டணியை கட்டமைச்சிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். நம்ம வந்து சும்மா
இல்ல முன்னாடி இது அதிமுகலாம் வந்து ஒரு நாடகமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நாடகம் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அதிமுக வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பாஜகவை அவ்வளோ விமர்சிச்சாங்க, அவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது, அவ்வளோ குற்றங்கள் ரீதியா சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
பட் அதெல்லாம் இருக்கிறப்போ இப்போ கடைசியில நாங்க வந்து பாஜக கூட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது, அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க பேசினதெல்லாம் ஒரு நாடகமான்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, அதில் ஒன்றும் அரசியலில் ஒன்றும் எதிரிக்கு நண்பன் அப்படிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து இதில் போய் சரணடைஞ்சிச்சுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாஜக தான் வந்து சரணடைச்சு, ஏன்னா அவங்களுக்கு சைடும் அண்ணாமலை மாற்றம் இதெல்லாம் நடந்திருக்கு. இன்னொன்று இடி ரைடுக்கு பயந்து அதிமுக போயிடுச்சு. எப்படியோ அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு. தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ நடந்துருச்சு. அந்த கூட்டணி திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியாக இருக்குமா அப்படின்றதுதான் இருபத்தாறு தேர்தலுக்கான ஒரு தேடலாக இருக்குது. அப்போது மீண்டும் மக்கள் இதில் அதிமுக வர்சஸ் திமுக, விஜய் சொன்ன மாதிரி ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று தாவேக்காக்கும் இன்னொன்று திமுகக்கும்.
திமுக
அந்த பிரேக் பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எடப்பாடி பழனிசாமி போட்ட ஒரு ஸ்கெட்சோ இல்லை ஒரு பிளானோ இல்லை அமித்ஷா போட்ட ஒரு ஸ்கெட்சோ ஒரு பிளானோ விஜய் சொன்ன அந்த வார்த்தைக்கு மா நேர் எதிராக மாறிடுச்சு
இல்ல ஒருவேளை எடப்பாடியே சொல்லியிருந்தாரு இல்லையா, கடைசி நேரத்துல வந்து கூட்டணி மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து தவெகவும் அதே மாதிரி அதிமுகவும் தான் கூட்டணி வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பல பேச்சுகள் வந்து அடிபட்டு இருந்தது.
இருந்தது.
ரெண்டு பக்கமும் வந்து அவ்வளவா தரப்புல யாருமே அடிச்சுக்காம எதுவுமே குத்த குறையும் சொல்லிக்காம இருந்தாங்க. அப்போ எல்லாருமே ஒரு சந்தேகம் இருந்தது, ஒருவேளை அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் தான் வந்து சேர போறாங்க, சப்போஸ் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும், ஒரு புதிய ஒரு தொடர்ச்சி இருக்கும் அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம், அவர் எம்ஜிஆர், இவர் விஜய், ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள், அதிமுக தொண்டர்களும் கிட்டத்தட்ட ரசிகர்கள், எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட ரசிகர்கள், விஜயோட தொண்டர்களும் ரசிகர்கள்.
ஏன்னா மக்களுக்கு வந்து அதிமுக மேல ஒரு நம்பிக்கை இருந்தது, ஓகே மறுபடியும் அவங்க வராங்க, ஒரு புது தொடர்ச்சி இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையை மொத்தத்தையும் உடைச்சிட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி.
அவங்க உடைக்கலாம் உடைக்கலாங்க. விஜயோட போயிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? ஏங்க, ஒரு முதல்வராக நாலு வருஷமா கட்சி நடத்துறவர், முதல்வராக இருக்கிறப்போ பல நெருக்கடிகள். ஸ்டாலின்லாம் தினந்தோறும் வந்து சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்ன என்னென்னவோ சொல்லுவாங்க.
அதிமுக பாஜகவோட பல பிரச்சனைகள் நடக்கும்.
சட்டமன்றத்துல பல பிரச்சனைகள் நடக்கும் இல்லையா?
ஆனால் அதெல்லாம் தாண்டி அவர் வந்து நாலு வருஷம் ஆட்சியை நடத்திட்டார். பல பேர் சொன்னாங்க நாலு வருஷம் ஆட்சியை எடப்பாடி பழனிசாமியால நடத்த முடியாதுன்னாங்க. ஆனால் நடத்திட்டார். அப்படிப்பட்ட ஒரு எடப்பாடி பழனிசாமி போயிட்டு விஜய்க்கு கீழே ஒரு துணை முதல்வராகவோ இல்லை ரெண்டு மந்திரி சீட் வாங்கிட்டு இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்க முடியாது.
இருக்க முடியாது. அப்போ விஜய் தான் அவர் கீழே வரணும். அப்போ வரப்போ அவங்களோட டிமாண்ட் என்னவா இருந்தது?
அப்ப பாஜகல வந்து முதலமைச்சர் பதவி கொடுத்துருவாங்களா எடப்பாடிக்கு?
கொடுத்துருக்காங்கல்ல. அமித்ஷா என்ன சொன்னார்? என்டிஏ தலைமையில் கூட்டணி, தேசியத்தில் மோடி தலைமையில், மாநிலத்தில் எடப்பாடி தலைமையில். எடப்பாடி தலைமையில்னா என்ன? முதல்வர் எடப்பாடின்றத சொல்லிட்டாங்க.
முதல்வர் அவர் தான்.
ஏன்னா அவர் வச்ச கண்டிஷன்ஸ் அதுதான். டெல்லியில் போயிட்டு அமித்ஷா பார்த்தப்போ சொன்ன ரெண்டு கண்டிஷன்ல மெயினான கண்டிஷன் அண்ணாமலை மாத்தினாதான் கூட்டணிக்கே நான் ஒத்துப்பேன். ஏங்க அவர் பார்த்தீங்களா இல்லையா? அண்ணாமலை மாற்றம் அப்படின்ற செய்தி வர வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியோட கேட்டு கூட திறக்கலங்க. நயினார் நாகேந்திரன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார்னு சொன்னதும் பக்கத்தில் வந்து உட்காந்தாரு. அப்போ அதில் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா?
புரியுது.
எடப்பாடி வச்ச கண்டிஷன், அண்ணாமலை மாற்றுங்க, நான் தான் வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர் நான் தான் அப்படின்றதுக்கு ஒத்துக்கிட்டு தான் பாஜக இப்போ இது பண்ணியிருக்காங்க. அதே போல் விஜய் ஒத்துட்டு இருந்தாருன்னா இவங்களோட சீட் ஷேரிங்கில் என்ன வருதுன்னா அறுபது சீட்டுக்கு மேலே தவெக கேட்டதா, அறுபது சீட்டுலாம் அவங்க பாஜகக்கே தரலங்க. அமித்ஷா இருபத்தொன்று தேர்தலில் அறுபது சீட்டு தரணும், தந்தாதான் உங்களோட கூட்டணினாங்க. இருபத்தோரு சீட்டு, இருபது சீட்டு, பத்தொம்போது சீட்டுன்னு சொல்லிட்டு பத்தொம்போது சீட்டு தான் தந்தாங்க. புரியுதுங்களா? இவங்களை விட அதிகமாக பாமகவுக்கு தந்தாங்க. அப்போ அப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் லீடராக இருபத்தொன்னுல இருந்தார். ஆனால் இருபத்தொன்னுல ஒரு தோத்ததுக்கு அப்புறமா பல சரிவுகள். இன்னொன்று என்னன்னா இருபத்தி நாலு தேர்தலில் பிரதமர் வேட்பாளரே இல்லாமல் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்தாங்க. அதையும் டெல்லி நோட் பண்ணியிருக்கோம். நம்ம கூட நிறைய தடவை அதை பற்றி பேசியிருக்கோம்.
ஆமா.
டெல்லி எதை நோட் பண்ணியிருக்கோம். அதை நோட் பண்ணி தான் இன்னைக்கு முதல்வர் வேட்பாளராக இவரை அறிவிக்கிறாங்க, செய்கிறாங்க. இன்னொன்று என்டிஏ தலைமையில் கூட்டணி அப்படின்றது ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை அமித்ஷா இங்கே பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் கோட்டை விட்டாருன்னு சொல்லலாம். விஜய் வந்து ஒரு சினிமாட்டிக் அரசியல் தான். வந்த உடனே நமக்கு ஒரு அறுபது சீட்டு தந்துருவாங்க, வந்தவொடனே நம்ம முதல்வர் வேட்பாளர் அப்படின்றதுனால தான் இந்த ஆஃபரை விஜய் கைவிட்டாரோ அப்படின்னு. ஏன்னா விஜய்க்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? திமுகவுக்கு மாற்று அப்படிதானே?
ஆமா.
நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கூட்டணி ஆட்சி கூட்டாட்சியில் பங்கு நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நீங்கள் போய் இன்னொரு கட்சியோட கூட்டாட்சியில் உட்கார்றதுக்கு தயாராக இருக்கீங்களா? இல்லை தானே? அப்போ உங்களோட எப்படி இன்னொருத்தன் வருவான்? நீங்கள் போய் அதிமுகவோட சேர்றதுக்கு தயாராக இருக்கீங்களா? இல்லை. ஏன்? நான் முதல்வர் அவர் தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்கிறீங்க. அப்போ அவர் என்ன துணை முதல்வர் ஆகிறதுக்கு கட்சி ஆரம்பிச்சாரா? seeman துணை முதல்வர் ஆகிறதுக்கு கட்சி ஆரம்பிச்சாரா? இல்லை இல்லை, எல்லாரும் முதல்வராக தான் கட்சி ஆரம்பிச்சிங்க.
இல்ல, கட்சியை ஆரம்பிச்சது எடப்பாடி இல்லைல்ல, நம்ம அது ஒரு பக்கம் பார்க்கணும் இல்லையா?
எடப்பாடி முதல்வராக இருந்தாரா இல்லையா? இப்போ seeman நான் முதல்வர் ஆகணும் தாண்டா கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்னார். முச்சந்தில நின்று கத்துறதுக்காக கட்சி ஆரம்பித்தேன், முதல்வர் அவர் தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்னார்ல, அதே போல தான் நீங்களும் ஆரம்பிச்சிங்க. seeman வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சியில் பங்கு தரேன்னு சொன்னாரா? எடப்பாடி பங்கு தரேன்னு சொன்னாரா? சொல்லலை. விஜய் சொன்னாரு. விஜய் சொன்னதுக்கு ஒரு பெரிய இடியா இங்கே வந்து விழுந்திருக்கு. ஏன்னா கடைசி வரைக்கும் விசிகா பார்கெயின் பண்ணியிருப்பாங்க.
இந்த கூட்டணி அறிவிக்கலைன்னா நாங்கள் வந்து அதிமுகவோட போவோம், தாவேக்காவோட போனால் எங்களுக்கு பத்து சீட்டு ப்ளஸ் ஒரு அமைச்சர் அப்படின்னு பார்கெயின் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இந்த பார்கெனுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களோட முடிவு இருந்தது இருந்தது.
இந்த ஒரு கூட்டணி இருந்தது. ஸோ இது ஒரு பக்கம் நம்ம இருந்தாலுமே வந்து இப்போ பாஜகலேருந்து தலைவர்கள் மாற்றப்பட்டாங்க. நயினார் நாகேந்திரன் தான் தலைவர்னு தெரிவிச்சாச்சு. அப்படி இருக்கப்போ அவர் வந்து இப்போ நம்மளுடைய கவர்னர் ஆர் என் ரவியை போய் பார்க்க போறாருன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. எதனால பார்க்க போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பொன்முடி விஷயம் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா திமுகலேருந்து பொன்முடி அவர்கள் பல பல வழக்குகள் அவர் மேலே இருந்துமே பல பிரச்சனைகள் தாண்டி திமுகவில் ஒரு போஸ்டிங்ல இருந்தார். இப்போ மறுபடியும் வந்து அந்த போஸ்டிங்லேருந்து அவர் ரிமூவ் பண்ற அளவுக்கு அவருடைய பேச்சுக்கள் வந்து இருந்தது இல்லையா? ஸோ அந்த வழக்கு மூலமா அவரை வந்து மொத்தமாகவே திமுகலேருந்து வெளியே கொண்டு வரணுன்ற ஒரு இது மூலமா கவர்னரை போய் பார்க்குறாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்து வெளியே வந்திருக்கு.
எப்பவுமே யாராவது ஒருத்தர் புதுசாக தலைவரானா போயிட்டு ஆளுநர் சந்திக்கிறது ஒன்றும் பெருசு இயல்பு இல்லை. உங்களுக்கு தெரியும், விஜய் கூட போய் பார்த்தாருன்னு நினைக்கிறேன்.
அது அந்த பாயிண்ட் தான் வரீங்கன்னு தெரியும், சொல்லுங்க.
இல்லை, விஜய் கூட போய் பார்த்தார்ல, எதுக்கு போய் பார்த்தாரு சொல்லுங்க? எதுக்கு போய் பார்த்தாரு? எதுக்கு போய் பார்த்தாருன்னா, திமுக வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் ஒரு பெரிய தப்பு பண்ணிச்சு, அதனால நாங்கள் வந்து திமுகவுக்கு நியாயம் கேட்க, நீதி கேட்க நாங்கள் ஆளுநர்கிட்ட போவோம்.
ஆமா
நாங்கள் இதே தவெக என்ன பண்ணுச்சுன்னா, ஆளுநரே தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுச்சு.
ஆமா,
தெரியும், மாநாடு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மாநாட்டிலேயே சொன்னாங்க, கொள்கையிலையும் சொன்னாங்க ஆளுநர் தேவையே இல்லை அப்படின்னு.
அவருடைய கொள்கையிலேயே வந்து வச்சிருந்தாரு. ஆமா.
ஆனால் ஆளுநர்கிட்ட போய் பஞ்சாயத்துக்கு நின்னாங்க. அதை நம்ம போய் கேட்டப்போ மத்திய மாநில அரசினுடைய குறைகளை நாங்கள் வேற யாருக்கிட்ட போய் சொல்றதுங்க? அப்போ ஆளுநர்கிட்ட போனாங்க. ஆளுநர்கிட்ட அதை மட்டும் சொன்னாங்களான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லையா, விஜய்க்கு என்னோட பாதுகாப்புக்காக நான் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க அது பவுன்சர்ஸ் வைக்கிறேன், பவுன்சர்ஸுக்கு மாதம் மாதம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் கூட சில பவுன்சர்ஸ்லாம் கேட்குறாங்க, அதனால எனக்கு அதிகமாக செலவாகுது, அரசு தரப்புல வந்து எனக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வேணுன்ற ஒரு லெட்டரும் கொடுத்தாராம்.
ம்
மற்ற லெட்டர்லாம் கிடப்பில் போட்ட ஆளுநர் ஆளுநர் ரவி அவர்கள் அந்த லெட்டரை மட்டும் பாஸ் பண்ணாராம். புரியுதுங்களா? அதே போல் இவருக்கும் ஏதாவது ஜெட் ப்ளஸ்ஸு ஒய் ப்ளஸ்ஸு, அண்ணாமலைக்கு ஜெட் ப்ளஸ் கொடுத்து நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, எனக்கு ஜெட் ப்ளஸ் கொடுங்க, நானும் தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கறது கூட போகிறதுக்கு என்ன போல.
புரியுது. ஏதாவது பண்ணி
ஏன்னா இவங்க வந்து ஒரு கள்ள உறவு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லியிருக்காரு, விஜயும் சொல்லியிருக்காரு. எல்கேஜி யூகேஜி பசங்க போல கள்ள உறவு வச்சு விளாட்றீங்களா?
பசங்க போல.
விஜய் சொன்னார், நான் சொல்லலை, விஜயும் சொன்னார், எடப்பாடியும் சொன்னார், சீமானும் சொல்லியிருக்காரு.
ஆமா,
அப்போ இவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் யார் அந்த சார்னு ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேட்ச் குத்தி கருப்பு சட்டை போட்டு போராடுறாரு.
எல்லாரும் எல்லா கட்சியில இருந்துமே போராட்டம் பண்ணிருக்காங்க.
அன்புமணி ராமதாஸோட மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து கைதானாங்க, seeman கைதானாரு, தமிழிசை சவுந்தரராஜன் கைதானாங்க. விஜயும் வந்து பெருசாக போராட்டங்களை முன்னெடுத்து ஆளுநர்கிட்ட போய் லெட்டர்லாம் கொடுத்தாரு. அங்கே அண்ணாமலை என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட வீட்டில் சாட்டை எடுத்து அடிச்சுட்டு ஒட்டுமொத்த நேஷனல் மீடியாவும் தன் பக்கம் திருப்பிட்டார். யார் இந்த சாருன்றது முடிஞ்சிருச்சு, நின்றுச்சு. யார் இந்த அண்ணாமலைன்றது பேசுபொருளாக மாறிடுச்சு. அப்போ அண்ணாமலை தன்னை முன்னிறுத்திக்கிட்டார் அந்த போராட்டத்தில். அப்படி டைவர்ட் பண்ணுற வேலையை பாஜகவும் திமுகவும் தொடர்ந்து செய்யும். அந்த வேலையை தான் இப்போவும் இவங்க செய்ய போகிறாங்களோன்னு தோணுது. ஏன்னா பொன்முடி பேசுனதுக்கு அடுத்த நாள் அமித்ஷா வந்தார். அமித்ஷா வந்து கூட்டணி அறிவிச்சார். பொன்முடி பேசுனது ஒரு நேஷனல் மீடியா பேச வேண்டிய ஒரு விஷயம்.
ஏன்னா அவர் பேசுனதோடு நிறுத்தலைங்க. அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, இதை பேசி தான் நாங்கள் ஆட்சியை பிடிச்சோம் அப்படின்னு எங்கே பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாருடைய விழாவில் பேசுகிறாரு. அப்போ பெரியாரோட தரம் என்ன, பெரியாரோட தொண்டர்களோட தரம் என்ன, அதிமுக திமுகவோட தரம் என்ன அப்படின்றது காட்ட வேண்டிய ஒரு ஒரு இடம். அந்த இடத்துல கூட்டணியை பேசிட்டு ஒரு வாரம் நம்ம கூட்டணியை பற்றியே பேச வேண்டிய
இல்ல, இந்த இடத்துல யார் யார் கூட கூட்டணின்றதே ஒரு சந்தேகமா தான் இருக்கு.
ம்
அதிமுக பாஜக கூட்டணியா இல்ல திமுக பாஜக கூட்டணியா சந்தேகமா இருக்கு.
இல்லை, அவங்க இவங்களோட கூட்டணியில் இருக்காங்க, இவங்க அவங்களோட ஒரு ட்ரையாங்கிளாக இருக்குது, நடுவில் பாஜக இருக்கு.
இதை வந்து உண்மையா அறிவிச்சிட்டாங்க, இதை அறிவிக்காம அப்படியே ஹைட்லயே வச்சுட்டு இருக்காங்க போல
இல்லை, அவங்க தான் தெளிவாக சொல்கிறாங்கல்ல, கொள்கை கூட்டணியா அதிமுக, கொள்ளை கூட்டணியா திமுக, அப்படிதான் இருக்காங்க.
திமுக.
ஏன்னா டங்ஸ்டன் விவகாரம் வந்தது. டங்ஸ்டன் விவகாரம் வரப்போ நான் தான் டங்ஸ்டன் நிறுத்த போறேன்னு இவர் சொன்னார், அவர் ஏற்கனவே நிறுத்திட்டார். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் உங்களுக்கான ஒரு ஒத்துமை இருக்குது. அந்த ஒத்துமை தான் இந்த இடத்துல தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதை வந்து இப்போ நயினார் நாகேந்திரன் நான் தான் பண்ணுறாரு. உங்களுக்கு உண்மையிலே வந்து பொன்முடி பேசுனது தப்பு, பெண்கள் மீது அவ்வளோ அக்கறை. இன்னொன்று நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதில் பேசுனது பெண்கள் இருக்கிறப்போ பெண்களை பற்றி இழிவாக பேசியிருந்தார், அது பிரச்சனை இல்லையா. சைவம் வைணவம்னு மதத்தை பேசிட்டாராம்.
மதத்தை பேசுனதுதான் இப்ப பிரச்சனை, பெண்களை இழிவா பேசுறது ஒரு பிரச்சனை இல்லை.
மதத்தை பேசுனது தான் பிரச்சனை, பிரச்சனை இல்லை. ஏன்னா பெண்களை நாங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கோம் உங்களுக்கு தெரியாதா?
ம்.
மணிப்பூரில் ஒட்டு துணி இல்லாமல் பெண்களை ஓட விட்டுருக்கோம் பாஜக. இதே ஒரு பெண்களை வந்து கற்பழிச்சுட்டு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆசிஃபான்னு ஒரு குழந்தைய வந்து கற்பழிச்சுட்டு கைதாகிட்டு வெளியே வந்தவங்கள பாரதி மாதா கி ஜெயின்னு சொல்லி வரவேற்றவங்க நாங்கள். பெண்கள் மீது எவ்வளோ மதிப்பு வச்சுருக்கோம் நாங்கள். யார்? பாஜக. இப்போ பெண்கள்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, மதம் சைவம் வைணவம்னு சொல்லி அமைச்சர் கொச்சைப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு
இல்ல, ஜாதி மதம் எதுவுமே வேண்டாம்னு சொல்றவங்களும் இவங்க தான், மதத்தை வச்சு போய் போராட்டம் பண்றதும் இவங்கள தான்.
யாரு இவங்க ஜாதி முதல்ல வேணான்றாங்களா? இவங்க அதை வச்சு தானேங்க சோசியல் இன்ஜினியரிங்னு ஒரு பாலிடிக்ஸே பண்ணிட்டு இருக்காங்க பாஜக. அதை வச்சு தான் இவர் போராடுறாங்க. பெண்களை பேசுறது பிரச்சனை இல்லை இவருக்கு, இதை தான் பிரச்சனை. உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்தால் சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் இருக்கிற அதே சட்டமன்றத்தில் தான் பொன்முடி அமைச்சராக இருக்கார். நீங்கள் என்ன கேள்வி எழுப்பியிருக்கீங்க? உங்களுக்கு கேள்விக்கு நேரம் வரப்போ உங்கள் கட்சிக்கே தேவைப்படலன்னு சொல்லிட்டு ஒருத்தரை தூக்கி எறிஞ்சிங்கல்ல, கட்சி பரப்பு பதவியிலேருந்து தூக்கி எறிஞ்சிங்கல்ல, அமைச்சர் பதவியில் நாட்டுக்கே அமைச்சர், நாட்டுக்கு இவர் தேவையா என்ற கேள்வி நீங்கள் எழுப்பியிருக்கணும்ல. எழுப்பியிருந்தீங்கன்னா சட்டமன்றமே உங்களை திரும்பி பார்த்துருக்கும், அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கும். இன்றைக்கி இப்போ அமித்ஷா வந்து பொன்முடி வந்து பொது மன்னிப்பு கேட்டுட்டார், அது வேற. இருந்தாலும் அவர் பேசிய வார்த்தை ஒன்று ஒன்று வரலாறு எடுத்தோம்னா என்ன எத்தகைய வார்த்தையை பேசியிருக்காரு அவர்.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் சும்மா ஒரு தலைவர் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு இப்ப விஜய் போன மாதிரியோ, இல்ல இப்ப நயினார் நாகேந்திரன் போக போறாரு, இப்ப அவர் போன மாதிரியோ வந்து ஒரு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துடுறது ஆர் என் ரவி சார் கிட்ட, நான் நானும் தலைவரா இருக்கேன், எனக்கும் ஏதாவது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆளுநர்கிட்ட போயிட்டு அவ்வளோதான், அதுதான் இது தவிர மற்றபடி இதில் ஒரு சிறப்பு அம்சமும் இல்லை. இவர் போயிட்டு அங்கே தமிழ்நாட்டுக்கான நீதியும் போய் பெற்று வந்தப்போ நயினார் நாகேந்திரன் அதிமுகவிலிருந்து போன இன்னொரு ஒரு ஆள், அதிமுகவினுடைய தொண்டர் தான் நயினார் நாகேந்திரன், உங்களுக்கு தெரியும். அதிமுகவுடைய ஒரு பொறுப்பாளராக இருந்தவர் தான் நயினார் நாகேந்திரன். அதனால இதில் ஒரு பெரிய மாற்றம்லாம் இல்லை. எப்பவும் போல் சும்மா போய் தலைவர் போயிட்டு ஆளுநர் பார்த்துட்டு வரதான், பெரிய விஷயங்கள்லாம் இல்லை.
ஸோ இப்போ கூட்டணி பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். போக போக தான் தெரியும் யார் யார் கூட மறுபடியும் கூட்டணி மாறுமா, இல்லை அகெயின் ஏதாவது ஒரு கூட்டணிக்குள்ளே ஏதாவது சம்பவங்கள் நடக்குமா, இல்லை தவெக வந்து வேற யார் கூட்டணி சேருவாங்களா, இல்லை சீமானும் விஜயும் மறுபடியும் கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.